உங்களை நான் மீன்காரம்மா என்னென்ன மீன் கொண்டு வந்திருக்கீங்க?
வாங்க.
ரொம்ப நாள் ஆச்சு.
சீலா, காணாங்கத்தை, தேங்காய் பாறை, நண்டு, எறா, நெத்திலி.
ம் ம் நெத்திலி நல்லா காட்டுங்க. ஆ, நல்லா இருக்கு. ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமாம்.
சரி, லைனாக எல்லாம் ஒரு விசேஷமான நாளாக வந்ததா அதான் வாங்கல.
ஆமாம்.
என்னாச்சு தொண்டைக்கு?
உடம்பு சரியில்லைக்கா, தொண்டை கரகரங்குது, நான் சளி பிடிச்சிக்கிட்டேன்.
அஜிச்சோ இது சுடு தண்ணி குடிங்க.
ம்.
காலையில் சுடு தண்ணி குடிச்சா நல்லா கொஞ்சம் நல்லா இருக்கும். என்ன ரேட்டு காணாங்கத்த மீன்லாம்?
முந்நூறுரூவா கிலோ.
நெத்திலி
நெத்திலி நூற்றி முப்பது அரை கிலோ.
சரி சரி, காணாங்கத்த மீன் போடுங்க ஒரு அரை கிலோ.
ம்
ரேட்டு கொஞ்சம் கம்மியாக பார்த்து போடுங்க.
நூற்றி அறுபது ரூபா ஓடணும், நான் நூற்றம்பது தான் போடுறேன்.
நூற்றி அறுபது ரூபா போடணும்.
ஆ
பத்து ரூபா தானே கம்மியாக சொல்கிறீங்க?
ஆமாம், அப்படித்தானே விற்க முடியும். நாங்கள் அதுக்கு மேலே விற்க முடியாதுல்ல.
ம்
எடையை பார்த்துக்கோங்க.
ம் நீங்கள் ரெகுலராக போடுறது தானே எடையை பார்க்கறதுக்குண்ணா.
ஆ
மீன் அவ்வளோதானா? நாலு தான் வந்திருக்கு.
ஆமாம், வேறு என்ன படம்?
இன்னும் நான் அஞ்சா போட வேண்டியது தானே?
ஒன்று மூணு தானே நிற்கிது. ஆறு மீன் தானே ஒரு கிலோ நிற்கிது. சின்ன மீன் தான் நிற்கும்.
ம் சரி, இந்த நண்டு எவ்வளோ?
வேறு நண்டு நூற்றம்பது ரூபான்னு வாங்கிக்கோங்க. நண்டு நூற்றம்பது ரூபா, இது நூற்றி முப்பது.
ம் இந்த ரெண்டு நண்டு எவ்வளோ நிற்கும் பாருங்க.
ரெண்டு நண்டு இல்லை, இந்த இருக்குல்ல.
ஜோர்க்கா கவலை மீன்லாம் கொண்டு வந்திருக்கீங்களா?
இல்லை, அது ஒருத்தனுக்கு மீன் வாங்குறாங்க, அந்த நாட்டார் வீடு.
ம்
அந்த மீன் வாங்கையில் இப்போ பெரிய மீன் வச்சுருக்காங்களாம்.
ம்
அதுக்கு ரெண்டு மீன் எடுத்துகிட்டு வந்து கொடுங்க அப்படின்பாங்க. அதுக்கு அப்படி கவலை மீன் ரெண்டு எடுத்துகிட்டு வந்தேன்.
சரி.
ஸ்கூட்டர் இல்ல அதுதான் பையன் எடுத்துட்டு
ஆ ஆ.
நண்டு போடுங்க ரெண்டு. அந்த அந்த நண்டு போடுங்க, ரெண்டு நண்டை.
ரெண்டு நண்டு எப்படி போட முடியும்?
ஆ.
அரை கிலோ வாங்கிக்கோங்க. பெரிய நண்டாக தானே இருக்குது. இதே அரை கிலோ நிற்கிது.
ம்
காணாங்கத்தை நல்லா இருக்குக்கா
காணாங்கத்த மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருக்கும்.
ம்
ஒரு சின்ன நண்டு எடுத்து போட வேண்டும் அப்புறம் காணாங்க
ஏய், பாரு.
சரி, அது அப்படி தான் சண்டை போடுங்க ஆம்பளை மண்ணு
உங்களதா அது இல்ல உங்களதா
இது நல்லா தானே இருக்கு
எங்களோட தான்.
இல்ல கொஞ்சம் பெருசா இருக்கு.
ஆ பெருசா வேணுமா இந்தா இருக்கு.
ம்
அரை கிலோ தானே?
ம்.
போதும்.
உங்க பையன் ஸ்கூட்டர் எடுத்துட்டு கொ- இது கிண்டி போய் பார்க் பண்ணுறது அதை ஏன் சொல்லிட்டேன் இல்லையா
ஆ ஆ
ஆ.
ஸ்கூட்டர் இல்ல.
நடந்து வரீங்களா?
ஆ, அது திரும்பி போய் எனக்கு சின்னவனை கூட்டிட்டு போனோம்.
நம்ம மீன்காரம்மாவை தேடி எவ்வளோ தூரம் நடந்து வராங்க பாருங்க.
ஆமாம் ஆ ஆ, மூ- அரை கிலோ இல்லை கூட ஒரு மீன் அவங்களுக்கு ஒன்று போட்டு கொடுத்தேன் உங்களுக்கு ஒன்று போட்டு கொடுத்துருக்கேன்.
அரை கிலோ அது ஆ, ஆயிடுச்சா
இன்னும் ஒன்று போடு கொசுறு போட்டாதான் நல்லா இருக்கும் குழம்பு.
ஆமாம் இந்த வாருங்க ஆ, அந்த வாருங்க ஒவ்வொரு மீன் தான் வரும்.
ஆ
இந்த வாருங்க அரை கிலோ தலகால நிற்கிது நான் என்ன பண்ணுறது அது உ- அவங்களுக்கு போட்டேன் இது
இது அவருதா?
அது நான் இது எங்-
உங்களுக்கு உங்கது நீங்கள் எடுத்து கொடுத்தது போதுமா?
உங்களுக்கு இது போதும். இது இது சின்ன இது பெருசா அது பெருசா? இது சின்ன இது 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 ரெண்டுமே ஒரு சைஸா?
எல் எல்லாமே ஒரு
இது போதும் இது போதும்.
அது கூட வரும்ல இருக்கிறது.
பரவாயில்ல என் கொஞ்சம் கூட தரேன். என்ன ப- என்ன பண்ணுறது? டைம் இல்ல நீ டைம் தான் திரும்பி போய் சின்னவன் வெயிட் பண்ணுறது அவன் ஸ்கூல் கொண்டு வரணும்.
ஆ இந்த வாரம் இந்த இங்கே
வீடு எங்கக்கா இருக்கிறீங்க?
பெரியாண்டவர் அரிசி மண்டி இருக்குல்ல அங்கே திரும்பி போகணும்.
ம் அங்கேருந்து நடந்து வரீங்களா?
ஆமாம் ஆமாம் ஃபோன் பண்ணி கூப்பிட்டேன் அக்கா.
ஆ இவர் கூப்பிட்டல நீ திரும்பி தேவி ஆ சரி கூட இறக்கல.
ஆ நல்லா இருக்கு வேறு
தேவி பையனை சோறு கொடுக்கறது அம்பலத்துல நீ போனோம்
எவ்வளோ தூ-
சரி
ஒன்பதரை மணிக்கு சின்ன குழந்தைக்கு.
யார் நீங்கள் கொடுக்கணுமா?
அல்ல இல்ல அவரு கொடுக்கறது. இங்க நான் போன ஐயப்ப டெம்பிள் இருக்குல்ல.
ம் ம்.
நீங்கள் எப்படி வாரத்தில் ஒரு நாள் வாங்குறீங்களா ரெண்டு நாளைக்கு தேடுறீங்களா உங்களை
அப்படி ஒண்ணும் இல்ல அவர் எப்ப நல்லா அல்ல இங்க அங்கே போய் வாங்குறது. அங்கே ஒரு கடை இருக்கா அங்கே கொஞ்சம் பெரிய மீன் எடுத்துட்டு வருவோம்.
ஆ ஓ
சங்கரா எடுத்துட்டு வந்தேன்டா இங்கே வாங்குவாங்க.
ம் ம். சின்ன மீனாக இருந்தால் இவங்கக்கிட்ட வாங்குவீங்களா
ம் சின்னது ஏன் அவ்வளவு வாங்குறது கிடையாது பசங்களுக்கு இஷ்டம் இல்லை அவருக்கு பெருசுதான் இஷ்டம்.
பெரிய மீன்
ம்
என்ன கடல் விரால் எல்லாம் அவர் கட் பண்ணி தருவா பெரிய கடல் விரால் எல்லாம் அங்கே ஃபிஷ் ஆஃபீஸ் இருக்கா அங்கே ஹண்ட்ரட் ஃபீட் ரோடு இருக்கல்ல அங்கே அங்கே ஸ்கூட்டர்ல போய் வாங்குறது.
ஆமாம் அங்கேயா
என்னதான் ஏரி கடையும் என்ன தெரிஞ்சது இங்கே ஒரு ஆள் இருக்கல்ல அவர் அப்பா அங்கே வச்சிருக்கு.
ம்
இங்க தெரியும் இல்லை இங்க சர்ச்சு.
ஆமாம் ஆமாம்.
அவர் அப்பா அங்கே இருக்கு. அப்ப ஸ்கூல் வருமா அங்கேருந்தே வாங்க எவர் கொண்டு வரலையே தான் அங்கேருந்தே வாங்கணும்.
நான் கொண்டு வரட்டா இங்கே வாங்கிக்குவேன்.
நான் அவரு டே- கொண்டு வரலையால டெய்லி
ஆமாம்
டெய்லி வரமாட்டாங்க அவங்க.
ம்
வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை விசேஷமான நாள் ஆயிடுச்சு. நானே வந்து எப்போ வாங்கினேன் ஞாபகமே இல்லை ஒரு வாரம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் வாங்கிட்டு.
ம்
ஆ
எனக்கு கட் பண்ணி கொடுக்குறீங்களா?
ம் பாரு
நீங்கள் கட் பண்ணி கொடுக்குறீங்க அதனால தான் நான் வாங்க நமக்கு டைம் இருக்கணும்
உள்ளே போடணுமா
ம் உள்ளில் போட்டுங்க ம்.
அப்படி போட்டுருவா?
எவ்வளோ ஆச்சு மொத்தம்
முந்நூறுரூவா
சரி நான் போய் தண்ணி எடுத்துட்டு காசு எடுத்துட்டு வரேன் ஓகே.
ம்.